Please subscribe Sadhguru Sai Creations.
இப்போ இந்த உடல் எடை குறைப்பு முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எப்படிங்க நான் வெயிட் லாஸ் பண்ணுறது? நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் வந்து ஜூஸாக போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதனோட நிறைய சுகர் ஆட் பண்ணுறது, பால் சேர்த்து சாப்பிட்றது, நம்ம உடலில் ஃபேட் அதிகமாக இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்குது, ஃபேட்டி லிவர் பிரச்சனைகள் இருக்குது, வயதானவர்களுக்கு மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ நம்ம உடலில் எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கவும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நல்லா நம்ம கொர கொரப்பாக டீ பவுடர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இது குடிக்கணும். இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, அடி வயிற்று பகுதியில் அதிகமான தொப்பை இருக்குது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். உடல் எடை குறைப்பது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனால் கொஞ்சம் நீண்ட நாட்கள், லாங் டேர்ம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த உடல் எடை குறைப்பு முக்கியமாக பெண்களுக்கு. ஸோ ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எப்படிங்க நான் வெயிட் லாஸ் பண்ணுறது? ஸோ டெலிவரி அப்போது எனக்கு இன்க்ரீஸ் ஆன வெயிட், அதுக்கப்புறம் நான் வந்து ஃபீட் பண்ணும்போது நல்லா வெயிட் கெயின் ஆகிடுச்சு. இது வந்து என்னால் வெயிட் லாஸ் பண்ணவே முடியல, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே எனக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஃபீல் பண்ணுவோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக இது வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் ஜென்ரலாக எல்லாருக்குமே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான நிறைய விஷயங்களை நான் சொல்கிறேன். முக்கியமாக ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நீங்கள் ஃபீடிங் மதர்ஸாக இருந்தாலும் இந்த விஷயங்களை, இந்த மூலிகைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். பொதுவாகவே நம்ம மைண்ட் செட் எல்லாருக்குமே எப்படி இருக்குன்னா, ஃபீட் பண்ணும்போது நிறைய ஃபுட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதையும் தாண்டி நம்ம உடலில் எக்ஸ்ட்ராவாக கேலரிஸ் வந்து ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். இதனாலேயும் கொலஸ்ட்ரால் லெவல் நம்ம உடலில் சேர்ந்து நிறைய ஃபேட் டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ இதனால தான் என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஃபீடிங் ஸ்டாப் பண்ண பிறகும் பெண்களுக்கு அதிகமான உடல் எடை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஒரு எடை, ஒரு 5 கிலோ 6 கிலோ தாங்க என்னால் குறைக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு வெயிட் இதே வெயிட்லேயே அப்படியே இருக்குது, எனக்கு குறையவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக இதற்கு நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். அதிகமான கேலரிஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தவிர்க்கணும். ஸோ கேலரிஸ் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நிறைய ஸ்வீட்ஸ் சாப்பிட்றது, ஃப்ரூட்ஸ் வந்து ஜூஸாக போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதனோட நிறைய சுகர் ஆட் பண்ணுறது, பால் சேர்த்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு எடுக்கக்கூடிய உணவு நமக்கு சத்தானதாக இருக்கணும், அதே சமயம் ஃபைபர் கண்டென்ட் இருக்கணும், உடல் எடையும் குறைக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம மைண்டில் செட் பண்ணிக்கணும். இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா ஒரு சூப், இது வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளஸ் இதனோட வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். அதுதான் நம்ம வந்து தண்ணீர் விட்டான் சதாவரி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சதாவரி வந்து கீரை விற்கிறவங்க கிட்டேயே நமக்கு கிடைக்கும். நீட் நீட்டாக நமக்கு வந்து நீளமாக பச்சை நிறத்தில் தண்டுகள் மாதிரி சின்ன சின்ன அரும்புகள் அதில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சதாவரி நம்ம வந்து சமைத்தோ இல்லை சூப் மாதிரியோ சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கலோரிஸ் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த சதாவரியை, இந்த தண்டு, சதாவரி தண்டை நம்ம பயன்படுத்துறது நிறைய பேருக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் சரி, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நம்ம உடலில் ஃபேட் அதிகமாக இருக்குது, கொழுப்பு அதிகமாக இருக்குது, ஃபேட்டி லிவர் பிரச்சனைகள் இருக்குது, வயதானவர்களுக்கு மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு இது பயன்படுது, சதாவரி நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எப்படின்னா நல்ல சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதனோட கொஞ்சமாக ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பூண்டு, இதுவும் நல்லா சின்ன சின்னதாக நல்லா சாப் பண்ணிக்கோங்க. இதனோட சீரகம் சேர்த்து மிளகு சேர்த்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு சூப் மாதிரி இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஒரு வாரத்திற்கு 3-4 முறை இதை எடுக்கும் பொழுது ரிச் ஃபைபர் இருக்குது, அதே மாதிரி கால்சியம் இதில் ரிச்சாக இருக்குது. ஸோ நம்ம உடலில் எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கவும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைமில் பார்த்தோம்னா மூட்டுக்கள் வலி வந்து அதிகமாக இருக்கும், மூட்டு சம்மந்தப்பட்ட வலி வந்து அதிகமாக இருக்கும், உடல் பருமனும் அதிகமாக இருக்குது, இதனோட சேர்ந்து மூட்டு வலியும் நமக்கு இருக்குது. இதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த சதாவரி பயன்படுது. ஸோ சதாவரியை சூப் மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் நமக்கு கிடைக்குது. இதில் முக்கியமாக வெயிட் லாஸ் சூரணம், அதாவது உடல் எடையை குறைப்பதற்கு ஒரு பெஸ்ட்டு சூரணம் இருக்குது சித்த மருத்துவத்தில். இதை நம்ம வீட்டிலே கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மூலிகை பார்த்தோம்னா பிரண்டை. ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் food வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க, சாப்பிட்றதே இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ இதனால் நம்ம உடலில் என்ன ஆகும்னா கால்சியம் குறைபாடு, புரோட்டீன் குறைபாடு, இது எல்லாமே ஏற்படும். ஸோ இப்போ அந்த கால்சியம் புரோட்டீன் குறைபாடு அதை நிவர்த்தி செய்கிறதுக்கான கஷாயம் தான் இது. ஸோ ப்ளஸ் இதனோடு சேர்த்து நமக்கு நல்லாவே உடல் எடையும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது இதில் வந்து என்னென்ன மூலிகைகள் சேரப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா பிரண்டை. ஸோ இந்த பிரண்டை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வெயிலில் நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். ஸோ இதனோடு சேர்த்து பார்த்தோம்னா சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக கழற்சி பருப்பு. ஸோ கழற்சி பருப்புன்னு சொல்லக்கூடியது நம்ம உடலில் எங்கே நீர் சத்துக்கள், பெரும்பாலும் ஒபிசிட்டி, உடல் பருமனாக இருக்கிறவங்க எனக்கு நீர் உடம்புங்க, நீர் தான் உடலில் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் சத்து உடலில் தேங்க ஆரம்பிச்சதுன்னா வெயிட் லாஸ் வந்து சரியாக நமக்கு ஆகாமல் இருக்கும். ஸோ அது வந்து உடலில் இருக்கக்கூடிய நீர் எல்லாம் வடிஞ்சு போகிறதுக்கும் நமக்கு கழற்சி பருப்பு பயன்படுது. ஸோ அதுவும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக ஏலக்காய். ஏலக்காய் அப்படின்னு சொல்கிறது டைஜஷனுக்கு முக்கியமாக அந்த நார்ச்சத்து உடலில் சேரும்பொழுது தேவையற்ற கொழுப்புக்கள் வந்து கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா கருஞ்சீரகம். ஸோ இது இத்தனை மூலிகைகளும் சேர்ந்து நம்ம செய்யக்கூடியது தான் இந்த வெயிட் லாஸ் சூரணம் அப்படின்னு சொல்லலாம். இது ஸ்பெஷலாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இத்தனை மூலிகைகளும் கருஞ்சீரகம் மட்டும் ரொம்ப கம்மியாக. ஸோ எல்லா மூலிகைகளும், அதாவது பிரண்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ 400 கிராம் பிரண்டை எடுக்கிறோமோ மற்ற மூலிகைகள் எல்லாமே 100 கிராம் எடுக்கணும். இதில் கருஞ்சீரகம் மட்டும் 50 கிராம் எடுக்கணும். ஸோ இந்த அளவுப்படி தான் இந்த சூரணத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ இதை நல்லா நம்ம கொர கொரப்பாக டீ பவுடர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு தினம்தோறும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேறும், கொலஸ்ட்ரால் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து நீங்கள் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த கஷாயத்தை குடிக்கலாம். இது பொதுவாக நம்ம உடல், அதாவது இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, அடி வயிற்று பகுதியில் அதிகமான தொப்பை இருக்குது, இதை கரைக்கிறதுக்கும் இந்த வெயிட் லாஸ் சூரணம் நமக்கு பயன்படுது. இதனோட health பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோம்னா, இன்னும் நம்ம உடலில் எங்கேயாவது கட்டிகள் இருந்தாலோ, தைராய்டு கிளாண்டில் வீக்கம் இருந்தாலோ, கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, அடினோமயோசிஸ் இருக்குது, இந்த கண்டிஷனுக்கும் நம்ம இதை எல்லாமே பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த சூரணத்தை, இந்த கஷாய பொடியை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வந்து வெளியேற ஆரம்பிக்குது. இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா வாரம் ஒரு முறை நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். என்னென்னா, ஸோ ஈஸியாக நமக்கு வந்து மோஷன் போகிறதுக்கு வாரம் ஒரு முறையோ இல்லை 10 நாட்களுக்கு ஒரு முறையோ இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த சீரக குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றும் ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 3/4 டம்ளர் வந்துடணும். ஸோ அதை வந்து எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி மேக சஞ்சீவி எண்ணெய் அப்படின்ற ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இது வந்து ஒரு 5லிருந்து 10 துளிகள் இந்த சீரக கஷாயத்தில் நம்ம போட்டுடணும். ஸோ விட்டு இதை வந்து 10 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம பயன்படுத்தும் பொழுது வயிறு வந்து லூஸ் மோஷனாக ஆரம்பிக்கும். ஸோ இதில் மாதம் 2 முறையாவது பயன்படுத்தலாம். இது தொடர்ந்து எத்தனை தடவை பயன்படுத்தலாம்னா ஒரு 5 முறை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை ஒரு முறை இதை பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது டோட்டலாக நமக்கு வந்து இது வந்து ஒரு லகு பேதி மெத்தட் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா ஒரு 2 முறை நமக்கு லூஸ் மோஷன் போகும். ரொம்ப வந்து அதிகமாக போகணுன்னு கிடையாது, ஒரு 2 முறை போகும். ஆனால் வயிறு பகுதி நல்லாவே நமக்கு சுத்தமாகும். சீரகம் நம்ம அகத்தை வந்து சீர்படுத்தக்கூடியது. குடல் பகுதியில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் வெளியேறுவதற்கு நமக்கு சீரகம் பயன்படுது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டு தினம்தோறும் நான் சொன்ன இந்த பிரண்டை கஷாயமும் வெயிட் லாஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா உடல் எடை நமக்கு நல்லாவே ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.